கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இந்த மனுஷனை நான் கண்டுக்கவே இல்லை. இது நாள் வரைக்கும் என்னை எங்கேயாச்சும் ஒரு கடைக்காவது கூட்டிட்டு போயிருப்பாரா? ஆனா இன்னைக்கு எவ்வளவு ஒருத்தையும் கடைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. கட்டின பொண்டாட்டி நான் வீட்டுல கிடக்குறேன், என்னை கண்டுக்காம அவளை மட்டும் கூட்டிட்டு கிளம்பி போயிருக்காரு. எவ்வளவு திமிரு இருக்கு இவருக்கு. ஆரம்பத்துல நான் தான் இவரு வேண்டாம்னு ஒதுக்கி வச்சிருந்தேன். இப்ப நான் அவரு வேணும்னு நினைக்கும் போது என்னை விட்டு விலகி போறாரு. என் வாழ்க்கையில ஏன் தான் இவ்வளவு கஷ்டமா தெரியல. அம்மாவும் என்னை விட்டு அனாதை போயாச்சு, அப்பாவும் என்னை விட்டு போயாச்சு. இப்ப எனக்குன்னு ஒரே இருக்கிற ஆளு ஆதரவு எல்லாம் இவரு நினைச்சு இவரு இப்ப என்னை விட்டு போயிட்டு போல இருக்கு. அக்கா அக்கா அக்கா, இந்த குட்டி தாத்தா எதுக்கு இப்ப இங்க வருதுன்னு தெரியல. எதுக்கு இப்ப என்னை கூப்பிடுது? ஆத்தத்தை கலப்பிக்கிட்டு கிடக்கு. நானே ஏற்கனவே ஆத்தத்துல கிடக்கு, இது வேற அக்கா சொக்கான்னு சொல்லி ஆத்தத்தை கலப்பிட்டு கிடக்கு. அக்கா, ஏய், உனக்கு ஒரு முறை சொன்னா அறிவே வராதா? என்னை அக்கான்னு கூப்பிடாதுன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். அப்படி இருந்து எதுக்காக மறுபடியும் அதையே சொல்லி கூப்பிடுற? ஏன்க்கா கோபப்படுறீங்க? உங்களை ஆண்டினோ இல்ல ஆயானோ கூப்பிட தான் பாக்குறேன். ஆனா அதுக்கான வயசு உங்களுக்கு இல்லையே. என்னை விட நீங்க கொஞ்சம் வயசு தான் பெரியவங்களா இருக்கீங்க. அதனால தான் அக்கான்னு அன்பை கூப்பிட்டேன். உங்களுக்கு அப்படி கூப்பிட கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வேணா ஆண்டின்னு சொல்றேன். என்னது ஆண்டியா? ஏன்டி ஏன் என் உயிர் எடுக்கிற? மூஞ்சி ஆளையும் பாரு. இப்ப எதுக்கு இங்க வந்த? யார் ரூமுக்கு இப்ப நீ எதுக்காக வந்திருக்க சொல்லு. என்னக்கா இப்படி கேக்குறீங்க? அத்தான கூட நான் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்ல. அத்தை எனக்கு ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாரு. அந்த பொருளெல்லாம் உங்ககிட்ட காட்டி காமிச்சிட்டு சந்தோஷப்படலாமேன்னு வந்தேன். இவளை பார்த்தா சந்தோஷப்பட வந்த மாதிரி தெரியல. அதெல்லாம் என்கிட்ட காட்டி சங்கடப்படுத்தணும்னு இங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுல என் வயசுக்கு ஈக்குவலா நீங்க மட்டும் தானே இருக்கீங்க. நீங்க எனக்கு அக்கா தானே, அதனாலதான் உங்களுக்கு நான் வாங்கின பொருளை காமிச்சிட்டு போலான்னு வந்தேன். ஒன்னும் தேவையில்ல, வெளியே கிளம்பு. நோ அப்படிலாம் சொல்லக்கூடாது அக்கா. அக்கா தங்கச்சி வரவன என்ன சொல்லுங்க பாப்போம். அக்காவோட துணிமணி எடுத்து தங்கச்சி போட்டுக்கிடுவா, தங்கச்சியோட தூக்கி அக்கா எடுத்துக்கிடுவா, அக்காவோட பொருள் பூரா தங்கச்சி தானே வச்சுக்கிடுவா. அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமான அன்பு இருக்குது, அது அக்கா தங்கச்சிக்கு தானே. அக்காவோட பொருள் அனைத்தும் தங்கச்சிக்கே சொந்தம். என்னது? ஐயோ அக்கா, காலேஜ் படிக்கும்போது அக்காவோட துணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு போறது இல்லையா, அந்த மாதிரி தான் நான் வாங்கின பொருளெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு வேணா எடுத்துக்கிடுங்க. பாவம், காலையில எல்லாரும் சொன்னாங்களே, இது வரைக்கும் அத்தை உங்களை கடைக்கே கூட்டிட்டு போய் எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்லைன்னு உங்களுக்கு மனசு சங்கடமா இருக்கும்ல, அதனால தான் வந்தேன். எனக்கு வாங்கின பொருளெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் வேணா எடுத்துக்கிடுங்க. என்னது வேணும்னா எடுத்துக்குவா, நீ ஒண்ணு எனக்கு பிச்சை போட வேணாம், மரியாதை இங்கிருந்து போயிடு. அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, நான் காமிப்பேன், நீங்க பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லியே தீரணும். ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறெல்லாம் எரியுது. இது வரைக்கும் என் புருஷன் சம்பாதிக்கல நான் ஒரு பொட்டு கூட வாங்குறது கிடையாது. ஆனா இவ பூராத்தி வாங்கி பைக்குள்ள போட்டு வச்சிருக்கா பாரு, சண்டாளி ராட்சசி. அக்கா, இந்த பிரேஸ்லெட் பாரு, ஸ்டோன்ல வச்சு எவ்வளவு அழகா இருக்கு. இது எவ்வளவு தெரியுமா? 500 ரூபாய். என்னது 500 ரூபாவா? ஆமா, நான் கூட அத்தை கண்டு சொன்னேன், ஏதோ 50 100 வாங்கினா கூட பரவாயில்ல, எதுக்கு 500 ரூபாய் விலை அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அவர் தான் பரவாயில்ல வாங்கிக்கோ, உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோன்னு சொல்லி எடுத்துக்க சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த மேக்கப் செட் பத்தியா எவ்வளவு அழகா இருக்கு. எல்லா மேக்கப் இதுலயே இருக்கு. கல்யாணத்துக்கு தேவையான முதற்கொண்டு அத்தனை பிரைடல் செட் கூட போட்டுக்கலாம். அவ்வளவு மேக்கப் நல்லா இருக்கா? அக்கா, இந்த வளையல் செட் எப்படி இருக்கு? அப்புறம் இந்த கம்பல் எப்படி இருக்கு? இந்த நெயில் பாலிஷ் எப்படி இருக்கு? அப்புறம் இந்த தலைக்கு போற கிளிப் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? ஒவ்வொன்றும் நானும் மாமாவும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணும்ல. இந்த நெயில் பாலிஷ் கலர்லாம் அவர் தான் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணாரு. நல்லா இருக்கா? என்ன கண்ணா பேசிட்டே இருக்குன்னு எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருக்க?
போது நிறுத்துறியா? என்னமோ நீயே சொந்தமா சம்பாரிச்சு அந்த பணத்துல வாங்குற மாதிரி ஓவரா பெருமை பீச்சிட்டு கிடக்க. என் புருஷன் சம்பாதிச்சு தான் வாங்குனேன், ஓவரா பேசிட்டு இருக்காத, போய் இங்க இருந்து. ஓசில ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா உடனே ஓடி போய் வாங்கிக்க வேண்டியது. ஆளையும் மூஞ்சியும் பாரு, சொந்தமா சம்பாரிச்சு உழைச்சி வாங்கணும். ஓசில வாங்குறது எதுவும் உடம்புல ஒட்டாது, அது முதல்ல தெரிஞ்சுக்க. ஏக்கா இப்படி பேசுறீங்க? மாமா தான் வாங்கி கொடுத்தாரு, எனக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு மனசு இல்லையா? ஆனா அவர்தே வாங்கிக்கணும்னு சொல்லி ஒரே பிடிவாதம் இருந்துட்டாரு, அதனால தான் மறுக்காம வாங்கினேன். மாமா மாமா ஆளே மூஞ்சி பாரு, போய் இங்கிருந்து. எப்படியோ நாம வந்த வேலை முடிச்சிருச்சு, நல்ல வெறுப்பேத்தியாச்சு. கட்டின பொண்டாட்டியை விட கண்டவளுக்குலாம் இவரு காசு செலவு பண்ணுவாரு. கடைக்கு கூட்டிட்டு போய் இவளுக்கு வேணுன்றதுல பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனா வீட்டுல இருக்கிற எவன் ஒன்னாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரா? என் ஞாபகம் அவருக்கு சுத்தமா இல்ல. தெரிஞ்சு போச்சு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு. அவருக்கு என்னைய சுத்தமா பிடிக்கல. இந்த வெள்ளத்தோலை வச்சு இவ்வளவுதான் பிடிச்சிருக்கு போல. அதனால தானே என்னை வீட்டுல விட்டுவிட்டு இவ்வளவு கடை கூட்டிட்டு போய் வேண்டதுலாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
சின்ன மருமவளே, அம்மாடி.
வாங்க தாத்தா, வாங்க. என்ன வேணும்? டீ காபி ஏதாவது போட்டு கொண்டு வருவா?
அதுல ஒண்ணும் வேண்டாம்மா, உன்கிட்ட பார்த்து பேசிட்டு போலாம் தான் வந்தேன்.
என்ன தாத்தா சொல்லுங்க தாத்தா.
அந்த பொண்ணு ஊர் ரூமுக்குள்ள இருந்து போச்சே, வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன். அந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கிறது நினைச்சு உனக்கு எவ்வளவு வேதனையா இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது.
ஐயோ தாத்தா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. உங்க பேரன் தானே கூட்டிட்டு வந்தாரு, எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்ல தாத்தா.
பரவாயில்ல, இந்த பொண்ணு புருஷனை விட்டு கொடுக்காம தான் பேசுது. அப்ப நம்ம நினைச்ச காரியம் சீக்கிரம் நடந்துரும் போல இருக்கே. சரிம்மா, நீ ஏன் உன் புருஷன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க? இதுக்கு மேல நான் என்னத்த பேச போறேன்?
என்னாச்சு தாத்தா, எது வந்தாலும் சொல்லுங்க.
இங்க பாருமா மருமவளே, உன் புருஷனை நீ நம்புறதுல ஒரு பக்கம் இருந்து எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் பாலுக்கு காவலு பூனையா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலையே தாத்தா. பூனைக்கு பாலு காவலு, பாலுக்கு காவலு பூனையா, என்னதான் சொல்றீங்க?
பழமொழி சொன்னேன், அது உனக்கு புரியல போல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு, நான் நேரடியாக விஷயத்துக்கே வந்துடுறேன். இந்த பாரு, பஞ்சியும் நெருப்பு பக்கத்துல பக்கத்துல இருந்தா பத்திக்காம இருக்குமா? அந்த மாதிரி தான். இங்க பாரு, நீயும் 80 நாள் தான் புருஷனே வேணாம்னு சொல்லி 80 நாளா ஒதுக்கி வச்சிருந்தேன். அந்த பொண்ணு பார்த்தா வயசு பொண்ணு மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ இது ரெண்டும் சரிப்பட்டு வருமோன்னு தெரியல.
தாத்தா
உண்மையதாம்மா சொல்றேன், இந்த காலத்துல யாருமே நம்ப முடியாது பத்துக்க. அதுக்காக தான் சொல்றேன். என் பேரனை பத்தி எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு பேச்சுக்காவது நான் உனக்கு சொல்லணும்ல. எல்லாத்தையும் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. நீ 80 நாளதே வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி இருப்ப சொல்லு பார்ப்போம். உனக்கான உரிமையை நீ தான் எடுத்துக்கணும். உன் புருஷன்கிட்ட உனக்கு இல்லாத உரிமையா சொல்லு. நீ உரிமையா எடுத்து அவங்ககிட்ட எல்லாத்தையும் நல்லபடியா பேசி பழகுனீன்னா அவளுக்கு உன்னைய ரொம்ப பிடிக்க போகுது. அப்படி இருக்கும்போது உன்னைய விட்டுட்டு அவன் எங்கேயும் போக மாட்டான்ல. யோசிமா, யோசி, நல்ல யோசி. இதுக்கு மேலேயே நீ ஒதுங்கி இருக்கிறது எனக்கு ரொம்ப நல்லதா படல பத்திக்க. அதுக்காக தான் சொல்றேன். இதுக்கப்புறம் உன் புருஷனுக்கு தேவையானதுல நீயே இருந்து பாத்துக்க. உனக்கான உரிமையை நீயே எடுத்துக்க.
ஆமா தாத்தா, நீங்க சொல்றதுல சரிங்க. இம்பிட்டு நாளா அமைதியா இருந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன்னு இப்பதானே புரியுது. இதுக்கப்புறம் நான் அப்படி இருக்க மாட்டேன்.
சரிம்மா, அப்படின்னா கிளம்புறேன், நீ ரெஸ்ட் எடுத்துக்க. எப்படியோ நாம வந்து வேலை முடிஞ்சிச்சு.
தாத்தா சொன்னது சரி. இம்புட்டு நாளா நான் சைலண்ட்ல இருந்தனாலக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை நான் சந்திக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கப்புறமா நான் வாய் மூடிட்டு இருந்தேன் என் வாழ்க்கையே போயிடும் போல இருக்கே. இந்த கருப்பு தோலா இல்ல அந்த வெள்ளை தோலான்னு ஒரு கை பாத்திர வேண்டியதா. அந்த குட்டச்சியை கடைக்கு கூட்டிட்டு போய் வேண்டதுல வாங்கி கொடுத்தது இல்லாம இங்க வந்து என்ன வெறுப்பேத்திட்ட போறா. இனிமேட்டு இருக்கு அவளுக்கு, இந்த மனசுல போய் இருக்கு. எனக்கு நான் ஒன்னாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரா? அவளுக்கு மட்டும் 500 1000 செலவு பண்ணிட்டு கிடக்காரு. வரட்டே, இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன்.
அம்மா என்ன சும்மா ஏன் ஆள்ல படுத்திருக்கீங்க? உள்ள போய் ரூம்ல படுக்க வேண்டியதானே, சோஃபால படுத்துட்டு இருக்கீங்க?
பாப்பா குமாரி, ஒன்றும் இல்லைப்பா, சும்மா கொஞ்சம் மயக்கமா இருந்துச்சா அதான் படுத்துட்டேன். உடம்பெல்லாம் அசதியா இருந்துச்சு, அடிச்சு போட்ட மாதிரி கிடந்துச்சா, அதான் அமைதியா அமைதியா சோப்பால படுத்துட்டேன்.
என்னமா சொன்னீங்க? மயக்கமா இருக்கா? வாங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு போவோம். உடம்பு ரொம்ப முடியலையா? காய்ச்சல் கீச்சல் ஏதாச்சும் அடிக்குதாமா?
ஏன்டா எப்படி பத்துற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பத்திக்க. மத்தியானம் சோறு சாப்பிட்டா மயக்கம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பழக்காப்பு சாப்பாடு வாய்க்கு ருசியா வகை வகையா சாப்பிட்டோம்ல, அதை வந்த உடனே தூக்கம் வந்துருச்சு. சரி சத்த நேரம் சோப்பாலே படுக்கலாம்னு படுத்துட்டேன். ஆமா பச்சைக்கிளி என்ன படுதா, தூங்கிட்டாலோ?
ஆமாம்மா, அவளும் தூங்கிட்டா. தூங்க வச்சுட்டு தான் வந்தேன். உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு வந்தேன். நீங்களும் உடம்பு முடியலன்னு சொல்றீங்களே, சரி ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க, அப்புறமா பேசுவோம்.
சொல்லுப்பா, என்ன விஷயம் சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா சும்மா தான் படுத்துட்டு இருந்தேன். சொல்லுப்பா, எது வந்தாலும் சொல்லு.
அது வந்தம்மா, என் ஃப்ரெண்டோட அப்பா துணி கடை வச்சு நடத்திட்டு இருந்தாரா. இப்ப அவருக்கு வயசாயிடுச்சு, உடம்பு வேற முடியல. இப்ப அந்த கடையை என் ஃப்ரெண்டு தான் பாத்துக்கிறான். ஆனா அவனுக்கு துணி கடை வச்சு பாத்துக்கிறதுல பெருசா எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்ல. வேற ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு அவன் நினைக்கிறான். அவங்க அப்பாவாலும் அது பாத்துக்க முடியல. அதனால அந்த கடைக்கு விலைக்கு வருது. அதை நம்ம வாங்கலாமாம்மா?
என்னது துணிக்கடை பிசினஸா? அதை போய் வாங்க போற? எப்பா அதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா?
என்னம்மா அப்படி பேசுறீங்க? இந்த காலத்துல பணம் தானே எல்லாமே. இருக்கிறது வரைக்கும் போதும்னு நினைக்க முடியாதுமா. ஏதாச்சும் நாளைக்கு ஒரு எமர்ஜென்சினா நம்ம மத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்க முடியாதுல்ல. நமக்குன்னு சொத்து பத்து சேர்த்து வைக்கணும்ல. அடிச்சு பிடிச்சி பேசி அந்த கடையை ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு வந்துருக்கு பாத்துக்க. கடை அவங்களோட தான், அதுல இருக்கிற சரக்கு மட்டும் தான் தருவாங்க. என்னதான் நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் வீட்டுல இருக்க நீங்களும் பச்சைக்கிளியும் போர் அடிக்குதுன்னு அடிக்கடிக்கு சொல்லிட்டே கிடப்பீங்க. அதுவும் இல்லாம பச்சைக்கிளி கொஞ்ச நாளாவே அந்த ஹோட்டல் கடையை மறுபடியும் திறக்கணும்னு சொல்லிட்டு கிடக்கா. அவ இருக்கிற நிலைமையில ஹோட்டல் கடையில போய் வேலை செய்ய முடியுமா? குழந்தை பிறந்தாலும் போய் கண்டிப்பா பாத்துக்க முடியாது இல்ல, அவளுக்கு தானே சிரமம். அதனாலதான் சரி துணி கடை வேலைக்கு வாங்கினா அவன் உட்காந்து இடத்துல பாத்துக்கலாம்ல. ஹோட்டல் கடையை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றும் அவ்வளவு வேலை கிடையாது. உட்காந்துட்டு இருக்க வேலை தானே. கடைக்கு ஒரு 2-3 ஆள் போட்டோம்னா அவங்க வேலை செய்வாங்க, இவ கல்லாப்பட்டியில உட்காருவாள். அதை யோசனை பண்ணி பார்த்து எல்லாம் சரின்னு எனக்கு தோணுது. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம்னு தான் வந்தேன். இந்த விஷயம் இன்னும் பச்சைக்கிளிக்கு கூட தெரியாது. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் சொல்றேமா.
நீ சொல்றது சரிதான் கண்ணே. ஆனா உன் பொண்டாட்டிக்கு ஹோட்டல் கடை உட்காந்து தானே ஆசை.
ஏமா அவளுக்கு அந்த அளவுக்குலாம் சமையல் தெரியாதுமா. சின்ன பொண்ணு அக்கா தானே எல்லாமே பாத்துக்கிடுவாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து வேணா அந்த கடையை பாத்துக்கிட்டோம். நீங்களும் சும்மா இருக்க போர் அடிக்குன்னு சொல்றீங்க, அப்பப்ப போய் கடையை பாத்துக்கிட்டீங்க. அதுக்காக தான் சொன்னேன்.
நல்ல யோசனை தான் இருக்கு. நம்ம வீட்லயே இப்போ இடம் காலி தான் கிடக்கு, அந்த கடை சும்மா கிடைக்குதுல. பேசாம அந்த துணி கடை அங்கே ஓப்பன் பண்ணி வச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
அதே தான் நானும் சொல்றேன். சின்ன பொண்ணு அக்காவும் பச்சைக்கிளி வேணா சேர்ந்தாப்புல பாத்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
சரிப்பா, நீ யோசனை பண்ணி பார்க்கும்போது இதுதான் சரின்னு தோணுது. இப்போதைக்கு அவங்க நினைச்ச மாதிரி ஹோட்டல் கடையை திறக்க முடியாது, குழந்தை பிறந்தாலும் பார்க்க முடியாது. சின்ன பொண்ணுக்கு கை குழந்தை இருக்குல்ல, அப்படி இருக்கையில அதுல கவனிக்கிறது கஷ்டம் இல்லையா? நீ சொன்ன மாதிரி நம்ம துணி கடையை ஆரம்பிச்சிருவோம், அதுதான் நல்லது. நானும் அடிக்கடி போய் பார்த்துக்கிடுவேன். இருந்தாலும் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவ என்ன சொல்லுவான்னு பாப்பா.
அம்மா உங்க பேச்சுக்கு மாதிரி பேச்சு அவ என்னைக்கு பேசியிருக்கா சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணும் பேச மாட்டேன் பாத்துக்கிடுங்க. அதுவும் இல்லாம அந்த கடை முழுசா நமக்கு தானே இப்ப உரிமை. அந்த கடை கட்டுறதுக்கு காசு தான் நம்ம சின்ன பொண்ணு அக்கா கிட்ட கொடுத்துட்டுமே. அவங்க வாங்கலனாலும் நம்ம கொடுத்துட்டோம்ல. அப்போ இதுக்கு இருந்த பிரச்சனை இல்ல, அது அப்படி இப்படின்னு போச்சு. ஆனா ஒரு வழியா அந்த காசு கொடுத்துட்டோம். இப்ப அந்த கடையும் அந்த இடமும் நமக்கு தானே சொந்தம். அப்ப நம்ம விருப்பப்படி எந்த கடை வேணாலும் வச்சுக்கலாம்ல. யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. பச்சைக்கிளியும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல.
சரி பாப்பா, உன் இஷ்டம் போல பண்ணிடு. நல்ல இடம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அதை சொன்னேனே என் ஃப்ரெண்டுன்னு. நான்றனால தான் 3 லட்ச ரூபாய் தரான். இதுவே வேற யாராச்சும் ஆளா இருந்தா 5 லட்ச ரூபாய் கேட்டிருப்பான் பாத்துங்க. நான் கொஞ்சம் நெருங்கின ஃப்ரெண்டுன்றனாலத்தையும் 3 லட்ச ரூபாய் வாங்குறோம். அதுக்குள்ள அவ்வளவு பெரிய கடை இல்லை, இருந்தாலும் அந்த கடையில இருக்கிற பொருள் எல்லாம் கொஞ்சம் கம்மி விலைக்கு தரேன்னு சொன்னான். நம்ம மேற்கொண்டு பணத்தை போட்டு கடையை டெவலப் பண்ணிக்க வேண்டியது.
சரிப்பா, இந்த காலத்துல ஆம்பளைங்க பொம்பளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சாச்சே குடும்பம் நல்லபடியா உருப்படும் பத்திக்கியா. வீட்டு செலவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். நீ மட்டும் ஒத்தால இருந்து சமாளிக்க முடியாது. ஏன்னா இப்போ உனக்குன்னு ஒரு குடும்பம் பெருசா வளர்ந்துச்சுல்ல, கண்டிப்பா நாங்களும் வேலை செய்கிறோம், கவலைப்படாத. நீ சொன்ன மாதிரி அந்த கடையை வாங்கிடு.
சரிம்மா, நீங்க இப்ப உள்ள படுத்துக்கிடுங்க, சோஃபால படுக்காதீங்க, அப்புறம் கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்க போகுது.
சரிடா, நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு, நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.